இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் வண்டி. அது மட்டும் கிடையாது, இந்த வண்டி வெறும் 53,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. வண்டியை ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2022 மாடல், ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே ஓனர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் தாங்க இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 20 லிட்டர் டீசல் ஃப்ரீயாக போட்டு கொடுப்பாங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா 90% இருக்கும். சைடு ஆங்கிள் தொட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. இன்ஜின் கண்டிஷன்லாம் உங்களுக்கு பக்காவாக இருக்குது. அதே மாதிரி இந்த வண்டியில் பேப்பர்ஸ் எல்லாமே லைவில் தான் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 2 வருஷம் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷம் லைவில் இருக்குது. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குது. இந்த வண்டிக்கு முன்பணமாக நீங்கள் வெறும் 30,000 மட்டும் கட்டுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க்லேயே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் சென்ட்ராயன் ஆட்டோ கன்சல்டிங்கில் தாங்க இருக்குது. நம்ம கொல்லாம்பட்டி பைபாஸ்லேயே உங்கள் லொக்கேஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு சொல்கிற விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,50,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியல் ப்ரைஸ் தான். ஒரு 30,000 முன்பணம் கட்டுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 4,50,000 நெகோஷியல் ப்ரைஸ் தான்.